رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? அல்லாஹ் விண்ணிலிருந்து இறக்கப்பட்ட மூவாயிரம் வானவர்கள் மூலம் எந்த போர்க்களத்தில் உதவி செய்தான்? இதுக்கான ஆன்சர் பத்ர் போர். உங்களுக்கு உதவி தேவைப்பட்டால் என்னிடம் கேளுங்கள் என அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் அடியார்களை நோக்கி கூறுகின்றான். தன்னிடம் கையேந்துபவர்களை அவன் ஒருபோதும் வெறும் கையோடு திருப்பி அனுப்ப மாட்டான். தன்னிடம் கேட்கப்பட்ட துவாக்களுக்கு அவன் மூன்று விதத்தில் பதிலளிக்கின்றான். ஒன்று, நாம் கேட்ட துவாக்களுக்கு உடனடியாகவோ சற்று தாமதமாகவோ பதிலளிக்கிறான். இரண்டு, நமக்கு வர இருந்த பெரிய ஆபத்துகளை நாம் கேட்ட துவாக்களின் மூலம் நீக்குவான். மூன்று, நாம் கேட்ட துவாக்களுக்கு இங்கே பதிலளிக்காமல் மொத்தமாக மறுமையில் தருவான். ஆக நாம் கேட்கும் துவாக்களுக்கு எப்போதும் பலன் உண்டு. அதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் விதியை மாற்றக்கூடிய அமல் ஒன்று இருக்குன்னா அது நாம் கேட்கும் துவாக்கள் என கூறியுள்ளார்கள். இந்த உலகத்தை படைத்து ஷைத்தானை நமக்கு எதிரியாக்கி பல சோதனைகளை தந்த அல்லாஹ் நமக்கு துவா என்னும் ஒரு பலம் வாய்ந்த ஆயுதத்தையும் தந்துள்ளான். அந்த ஒரு ஆயுதத்தை வைத்து இந்த உலகையும் வெல்லலாம், மறுமையையும் வெல்லலாம். அதனால துவா கேட்பதை ஒருபோதும் விட்டுவிட வேண்டாம். அப்படி துவா கேட்கும் போது ஒரு துவாவில் நமக்கு நிறைய பலன்களை தரக்கூடிய துவாக்களை கேட்டால் சிறப்பு. அப்படிப்பட்ட ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். அந்த துவா என்னன்னு பார்க்கலாம். ரப்பிக்ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்சுக்னி வர்ஃபஅனி. ரப்பிக்ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்சுக்னி வர்ஃபஅனி. இதோட மீனிங் என்னன்னா, என் இறைவனே, என்னை மன்னிப்பாயாக, எனக்கு அருள் புரிவாயாக, எனக்கு ஆறுதல் அளித்திடுவாயாக, எனக்கு ரிசுக்கை வழங்குவாயாக, என்னை உயர்த்திடுவாயாக. ஒரே ஒரு துவா தான். இறைவனின் மன்னிப்பு, அருள், அவனின் ஆறுதல், ரிசுக், உயர்வான வாழ்க்கை என இம்மை மற்றும் மறுமை இவை இரண்டிற்கும் தேவையான அனைத்தும் இதில் உள்ளது. இந்த துவாவை பற்றி நிறைய ஹதீஸ்கள் உள்ளன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா ஒருவருக்கு இந்த துவாவை கற்றுக் கொடுத்து இம்மை மற்றும் மறுமை அனைத்து தேவைகளும் இதில் உள்ளடங்கிவிடும் என கூறினார்கள். அடுத்து இந்த துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில் இரு சஜ்தாக்களுக்கு இடையில் உள்ள அமர்வில் இந்த துவாவை ஓதியுள்ளார்கள். இதுபோல நாமும் தொழுகையில் இதை ஓதலாம். தொழுகையின் வெளியிலும் பொதுவாக நாம் கேட்கும் துவாக்களோடு இதை சேர்த்து ஓதலாம். எத்தனை முறை வேணும்னாலும் ஓதலாம். நாம் கேட்கும் துவாக்களுக்கு நிச்சயம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பதிலளிப்பான். இந்த துவாவில் நாம் என்ன கேட்கிறோம்? அல்லாஹ்வின் மன்னிப்பு, அருள், நாம் கவலைகளுக்கு ஆறுதல், நிறைவான ரிசுக், யாரிடமும் கையேந்தாத உயர்வான வாழ்க்கை என மிக முக்கிய விஷயங்களை கேட்கிறோம்.
இந்த ஐந்தும் நமக்கு கிடைத்துவிட்டால் இந்த உலகில் சந்தோஷமாக வாழலாம், மறுமையிலும் வெற்றிதான். இது போன்ற சிறந்த துவாக்களை ஓதி ஈருலகிலும் வெற்றி பெற அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். ஜிப்த் மற்றும் தாகூத் என்றால் என்ன? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.